இல்லை, கடுமையான வெயில் தாக்கம் குறைந்தபட்சமாக இந்த ஒரு வாரம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மக்களுடைய தாகம் தீர்ப்பதற்கு இந்த மாதிரியான தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என்று மாண்புமிகு இதய புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே எங்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். அதன்படி ஒவ்வொரு கோடை காலத்திலும் தண்ணீர் பந்தல் திறந்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க கோரிக்கை வைக்கிறீங்களா சார், மத்தவங்களும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு? மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி
எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும்
சார்,
வாங்க வாங்க
பிரதமர் நரேந்திர மோடி நியூஸ் 18 அளித்த பேட்டியில வந்து சிபிஐ அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு தவறா பயன்படுத்தல, எதிர்க்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு.
வாங்க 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 வாங்க
கொஞ்சம் வந்துருங்க, வந்துருங்க, கொஞ்சம் வந்துருங்க.
வாங்க.
ஐயா சொல்லிட்டாங்க, வந்துருங்க.
போங்க.
ஐயா சொல்லிட்டாங்க.
முதல்ல வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இது என்ன வேணும் உங்களுக்கு? இளநீ வேணுமா? ட்ரிங்க்ஸ் வேணுமா?
சார், நம்ம இன்னும் எவ்வளவு நாள் சார் அதிமுக தொண்டர்கள் மீட் பணியிலே ஏங்க போறோம்?
வாங்க
இன்னும் எவ்வளவு நாள் அந்த பேர்ல ஏங்க போறோம்?
வாங்க வா தம்பி, வா தம்பி, வாங்க.
வாங்க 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 வாங்க
தேவையில்லாத கேள்வி. போங்க போங்க.
சார், உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி சார்? ராமநாதபுரத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
ராமநாதபுரத்தில் என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
நாடு முழுக்க தேசிய ஜனநாயக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
உறுதியாக மாண்புமிகு பாரத பிரதமர் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக பதவியேற்பார்கள்.
சார், தொடர்ந்து காங்கிரஸ் வந்து பிரதமர் மோடி வந்து வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்னிறுத்தி வராங்க. நீங்க எப்படி சார் பாக்க? நீங்கள் சொல்லுவீங்க பிரதமர் மோடி சிறுபான்மையினருக்கு எதிராக இல்லைன்னு. சோ பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
வழி வழி விடுங்க.
சார், பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
சக்தி வா, சக்தி வா. ஐயா பகுதி செயலாளர் ஐயா. ஏய் சொல்லிட்டு போடு, பின்னாடி வந்து போடக்கூடாது.